வணக்கம். தைப்பூச விரதம் இருக்கும் சூழ்நிலை இல்லாதவர்கள் நாளை முதல் 6 நாட்களுக்கு அறுபடை முருகருக்கு இந்த ஒரு விஷயம் செய்வதன் மூலம் 6 நாட்களில் அதிசயம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத நாள் தான் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த தை பூச விரதம். இது காவடி வழிபாட்டை சிறப்பிக்கும் நாள் அப்படிங்கிறது சொல்கிறதோடு மட்டுமல்லாமல் முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி தன்னுடைய சக்தி அனைத்தையும் ஒன்று சேர்த்து சக்தி வேலாக வழங்கிய நாள் தான் இந்த தைப்பூச திருநாள். சிவசக்தி வடிவமான முருகப்பெருமான் ஞான வேலை பெற்ற தினம் அப்படிங்கிறதுனால இந்த நாளுக்கு ஒரு கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த 2025ஆம் ஆண்டில் தைப்பூச விழா அப்படிங்கிறது பிப்ரவரி 11ஆம் தேதி வருது. தைப்பூசம் பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. இந்த தைப்பூச பெருவிழா நெருங்கி வருவதனால ஏராளமான பக்தர்கள் முருகனை வேண்டி தைப்பூச விரதம் இருக்க துவங்கிட்டாங்க. 48 நாள் முருகனுக்கு தைப்பூச விரதம் நிறைய பேர் இருந்துக்கிட்டு வராங்க. அப்படி 48 நாட்கள் இருக்க முடியாதவங்க 21 நாட்கள் விரதம் இருந்துக்கிட்டு வராங்க. இன்னும் சில பேர் தை மாதம் பிறந்தது முதலே முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்தும் மாலை அணியாமலும் விரதம் இருந்துக்கிட்டு வராங்க. இப்படி இந்த தைப்பூச நன்னாளை எதிர்பார்த்து நிறைய பேர் விரதம் இருப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. தைப்பூச அன்னைக்கு விரதம் இருப்பவர்களும் தாராளமாக தைப்பூச அன்னைக்கு விரதம் இருக்கலாம். சில குறிப்பிட்ட காரணங்களால் தைப்பூச விரதத்தன்னைக்கு விரதம் இருக்க முடியாதவர்கள், விரதம் இருக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க நாளையிலிருந்து, அதாவது பிப்ரவரி 6ஆம் தேதி வியாழக்கிழமையிலிருந்து இந்த ஒரு குறிப்பிட்ட செயலை 6 நாட்கள் தொடர்ந்து செய்துக்கிட்டு வந்தோன்னா நிச்சயமாக 6 நாட்களில் அதிசயம் நிகழ்த்துவார் எம்பெருமான் முருகப்பெருமான் அப்படிங்கிறது உண்மை. இந்த 6 நாட்களை தவற விடாமல் இந்த ஒரு எளிய வழிபாட்டு முறையை செய்து முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அப்படி தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கும் பக்தர்கள் யாராக இருந்தாலும் எல்லாருமே 6 படை வீடு முருகனின் அருளை பெறுவதற்கு இந்த 6 நாட்களை, குறிப்பாக பிப்ரவரி 6ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 11ஆம் தேதி வரை வரக்கூடிய இந்த 6 நாட்களை மிக சரியாக பயன்படுத்தினோன்னா நிச்சயமாக 6 நாட்களில் அதிசயத்தை நிகழ்த்தி கொடுப்பார் முருகப்பெருமான்.
இந்த 6 நாட்களும் மாலை 6 மணிக்கு முருகப்பெருமானை நினைத்து, அதாவது 6 படை முருகப்பெருமானை நினைத்து நம் வீட்டில் இருக்கும் முருகப்பெருமான் ஃபோட்டோவிற்கு முன்பாக நெய் தீபம் ஏற்றணும். முதலாவது நாள் முதல் தீபம் முதல் அகல் விளக்கில் நெய்யூற்றி பஞ்சு திரி போட்டு முருகப்பெருமானுக்குரிய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த மந்திரத்தை சொல்லி, அதுவும் 12 முறை சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யலாம். அடுத்த நாள் பிப்ரவரி 7ஆம் தேதி முருகப்பெருமானுக்குரிய இரண்டாம் 6 படை வீட்டின் முருகப்பெருமானை நினைத்து இரண்டாவது அகல் விளக்கு, முதலாவது நாள் ஒரு அகல் விளக்கு ஏற்றணும், இரண்டாவது நாள் 2 அகல் விளக்கு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கூடுதல் பண்ணிக்கிட்டே 6 நாட்களும் 6 நெய் தீபம் ஏற்றி இந்த முருகப்பெருமானுக்குரிய 6 படை முருகனுக்கு உரிய அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அதிசயத்தை நிகழ்த்தி கொடுப்பார் முருகப்பெருமான் அப்படிங்கிறது உண்மை. அதில் முதலாவது படை வீடு அப்படின்னு சொல்லப்படும் திருப்பரங்குன்றத்தின் காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஓம் தத்புருஷாய வித்மஹே தேவசேனா பிரியாய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரஜோதயாத்து. இந்த காயத்ரி மந்திரத்தை முதலாவது நாள் பிப்ரவரி 6ஆம் தேதி ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி திருப்பரங்குன்றம் முருகனை மனதார நினைத்து முருகப்பெருமானுக்கு பிடித்த நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து வைத்து நம்ம வேண்டுதல் எதுவோ அதை முருகப்பெருமானிடம் சொல்லி பிரார்த்தனை வைக்கலாம். இந்த ஒரு காயத்ரி மந்திரம் உங்களுக்கு வேணும்னா திருப்பரங்குன்றம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் ஸ்பெசிஃபை பண்ணுங்கள். நான் அந்த 6 படை வீட்டுக்குரிய தனிப்பட்ட காயத்ரி மந்திரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கமெண்ட்டில் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்ததாக இரண்டாவது நாள் திருச்செந்தூர் முருகனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை நம்ம இப்போ பார்த்துடலாம். 2 நெய் தீபம் ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை 12 முறை உச்சரிக்கணும். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரஜோதயாத்து. மூன்றாவது நாள் 3 நெய் தீபம் ஏற்றி வைத்து எம்பெருமான் பழனி முருகனை நினைத்து இந்த காயத்ரி மந்திரத்தை 12 முறை பிரயோகனம் செய்யலாம். ஓம் தத்புருஷாய வித்மகே சகித்வஜாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரஜோதயாத்து. நான்காவது நாள் சுவாமி மலை முருகப்பெருமானை நினைத்து இந்த காயத்ரி மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மகே சுவாமிநாதாய தீமகி தன்னோ குமார பிரஜோதயாத்து. ஐந்தாவது நாள் 5 அகல் தீபம் நெய் தீபம் ஏற்றி வைத்து திருத்தணி முருகனை மனதார நினைத்து ஓம் தத்புருஷாய வித்மகே வள்ளிநாதாய தீமகி தன்னோ தணிகாசல பிரசோதயாத்து.
ஆறாவது நாள் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை நினைத்து 6 நெய் தீபம் ஏற்றி வைத்து இந்த காயத்ரி மந்திரத்தை 12 முறை பாராயணம் செய்யலாம். அந்த மந்திரம் ஓம் புஜங்கேசாய வித்மகே உரகேஸ்காய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரஜோதயாத்து. இந்த 6 காயத்ரி மந்திரம் 6 படை வீட்டுக்குரிய காயத்ரி மந்திரத்தையும் 6 நாட்கள் தொடர்ந்து உச்சரித்து முருகப்பெருமானுக்குரிய நெய்வேத்தியத்தை வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது 6 நாட்களில் நிச்சயமாக அதிசயத்தை நிகழ்த்தி வைப்பார் எம்பெருமான் முருகப்பெருமான். இந்த 6 காயத்ரி மந்திரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் காயத்ரி மந்திரம் அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா 6 படை வீட்டில் எந்த முருகப்பெருமானுடைய காயத்ரி மந்திரம் வேணும்னு அப்படின்னாலும் அந்த 6 படை வீட்டின் பெயரை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதற்குரிய மந்திரத்தை நான் கமெண்ட்டாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். நன்றி, வணக்கம்.